Praise the Lord. அருமையான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய சந்தோஷத்தினாலும் புதிய கிருபையினாலும் புதிய அபிஷேகத்தினாலும் ஆண்டவர் மெய்யாகவே இந்த வேளையிலே நம்மை நிரப்புகிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக எபிரேயருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 12ஆம் அதிகாரம் 14வது வசனம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. யாவரோடும் சமாதானமாய் இருக்க நாடுங்கள். இந்த நாட்கள்ல அநேகர் மனுஷனை என்ன செய்கிறார்கள்? தங்கள் தங்கள் தேவைகள் முடிந்தவுடனே தூக்கி வீசி விடுகிறார்கள். அப்படி நாம் இருக்கக்கூடாது. யாவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும். யாவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டுமே ஆனால் நமக்கு கொஞ்சம் சகிப்பு தன்மையெல்லாம் தேவை. கொஞ்சம் சகிப்பு தன்மையோடு நாம் காணப்படும் போது நம்மால யாவரோடு சமாதானமாய் இருக்க முடிகிறது. பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்கள். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தராய் இருக்கிறதுனால நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. எப்போது நாம் பரிசுத்தத்தோடு இருந்தால்தான் ஆண்டவரை நாம் தரிசிக்க முடியும் என்று பார்க்கிறோம். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே கர்த்தருடைய பரிசுத்தத்தை குறித்து பெத்ஷிமேசின் மனுஷர் சொல்லுகிறார்கள், இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் என்று கேட்கிறார். இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? பாருங்கள், நாம் எவ்வளவு பரிசுத்தம் அடைய வேண்டும். இந்த நாட்கள் அவ்விதமான மேன்மையான அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்று கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கமும் நிறைந்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலும் கூட உம்முடைய சமூகத்திலே காணப்பட கிருபை தந்தீர், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். இவர்கள் யாவரோடு சமாதானமாய் இருக்கிறவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், உம்மை அதிகமாய் நேசிக்கிறவர்களாய் காணப்படட்டும். இந்த நாளில் உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு விளங்க பண்ணும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.